யாழ்ப்பாணத்தில் இளம் குடும்பஸ்தர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு. பாடசாலைகளில் தரம் 6 முதல் 8 வரை கல்வி கற்கும் குடியுரிமை பாடத்தில் சட்ட உள்ளடக்கம். பிரதமர் ஹரிணி அறிவிப்பு. போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவுடன் இணைந்து பணியாற்ற முடியாது, பதவி விலகினார் அமைச்சின் செயலாளர். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் ஐஸ் போதைப் பொருளுடன் இளம் கணவன் மனைவி கைது. கடந்த வாரத்துடன் ஒப்பிடும்போது நாட்டில் தங்கத்தின் விலை 5000 ரூபாவால் அதிகரிப்பு. பவுன் ஒன்று 3,35,000 ரூபாயாக உயர்வு. மாவீரர் தினத்தை முன்னிட்டு துயிலுமில்லங்கள் துப்புரவு செய்யும் பணிகள் ஆரம்பம். இதை அரசியலாக்க வேண்டாம் என்கின்றனர் ஏற்பாட்டாளர்கள். நாட்டில் தேசிக்காயின் விலை 3000 தாண்டியது, தட்டுப்பாடு வரலாம் என்கின்றனர் வியாபாரிகள். நாட்டின் பல மாவட்டங்களுக்கு மின்னல் எச்சரிக்கை, வளிமண்டலவியல் திணைக்களம் அவசர அறிவிப்பு. இலங்கை இராணுவத்தின் 76வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் இரத்த தான முகாம் ஏற்பாடு. முட்டையொன்றின் விலையை 10 ரூபாயினால் குறைக்க தீர்மானம். Ramanathan Archchunaவை பாராளுமன்ற உறுப்பினர் என்று கூறுவதற்கே வெட்கமாக இருப்பதாக வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். வேதனைகளோடும் வலிகளோடும் போராடும் தாய்மார்களை இழிவுபடுத்தும் விதமான கருத்துக்களை அர்ச்சுனா வெளியிட்டுள்ளதை மேற்கோள் காட்டி அவர்கள் மேற்கண்டவாறு கூறியுள்ளனர். இந்த தாய்மார்கள் 2000 ரூபாய் பணத்திற்காகவும் பட்டு சேலைக்காகவும் இவ்வாறான போராட்டங்கள் நடத்தி கொண்டிருப்பதாக அர்ச்சுனா தெரிவித்துள்ளதாக காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர்.
அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள், அவர் இந்த கதையை நாங்கள் கதைக்க வேண்டிய ஒரு விடயமும் இல்லை. அவர் ஒரு பெரிய மனிதரும் இல்லை. ஒரு தேசிய அரசியல் கட்சியில் அவர் தேசியத்தை பற்றி சும்மா இங்கே வாய்ப்பேச்சில் தமிழ் இனத்துக்காக குரல் கொடுக்குற மாதிரி போய் பாராளுமன்றத்திலையும் ஒரு சும்மா அனாவசியமாக கத்தி கொண்டிருக்கிறவர் போலவும், அதே போன்றுதான் இன்றைக்கு ஜெனீவாவிலையும் சென்று தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்குற பெரிய ஒருவரும் நடத்தாத வேலையை தான் நடத்துகிறேன் என்று இந்த டிக்டாக்குகளில் சும்மா பேசிக்கொண்டிருக்க. அவர் உண்மையாக ஒரு வைத்தியம்ன்றதில் பைத்தியம் என்று சொல்லுவார்கள். அதே போன்று அவருக்கு உண்மையாகவே பைத்தியமோ தெரியாது, அவருக்கு வைத்தியம் பார்க்க வேண்டிய ஒரு நிலப்பாடும் ஏற்படலாம். இந்த பாதிக்கப்பட்ட தரப்புகளுக்காக எந்த குரலும் கொடுக்கவில்லை. அவர் தமிழ் இனத்துக்காக குரல் கொடுக்க போனவரும் அல்ல. அவர் தனது பிரச்சனையை உண்மையாகவே பாராளுமன்றத்தில் இருக்கின்ற போது ஏதோ நாங்கள் நிச்சயம் தமிழ் மக்களுக்காக ஏதோ குரல் கொடுக்கின்றார்களோ நடித்தார். ஆனால் அந்த அவர் போய் தனக்கு இங்கே பாதுகாப்பு இல்லை என்று அங்கே ஜெனீவாவில் கூறியிருக்கின்றார். அதே போன்று அவர் தனது தந்தையை கடத்திய விடயம் அது தனக்கு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிற மாதிரி தான் அங்கே விமர்சிக்கின்றார். ஒரு பொது மகனாகவும் ஒரு பொதுமக்களுக்காக கதைக்கின்ற ஒரு அரசியல்வாதியாகவும் அங்கு செல்லவில்லை. அவர் தனது தங்கத்துக்காக கதைக்கிறார்.
யாழ்ப்பாணம் குப்பிளான் பகுதியில் சுகாதார உத்தியோகத்தரான குடும்பஸ்தர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் சுகாதார முகாமைத்துவ சேவைகள் உத்தியோகத்தரான 30 வயதுடைய தங்கராசா ராஜ்குமார் என்பவரே இவ்வாறு உயிரிழந்தவராவார். கிரிப்டோ கரன்சி எனும் வர்க்கத்தில் குறித்த நபர் ஈடுபட்டிருந்ததாகவும் அதனூடாக ஏற்பட்ட விரக்தி நிலையால் அவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. தனியார் காணிக்குள் அத்துமீறி விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டி முத்துநகர் விவசாயிகள் ஐவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். திருகோணமலை முத்துநகர் விவசாயிகளை சீனக்குடா போலீசார் இவ்வாறு கைது செய்துள்ளனர். குறித்த விவசாயிகள் முத்துநகர் வயல் நில பகுதியின் சூரிய மின்சக்திக்கு ஒதுக்கப்பட்ட காணியை விடுத்து அண்மித்த காணியில் விவசாய நடவடிக்கைக்காக தரையை பதப்படுத்தும் போது அத்துமீறி தனியார் காணிக்குள் நுழைந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. மாவீரர் தினத்தை முன்னிட்டு கிரான் பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட தரவை மாவீரர் துயிலுமில்லம் துப்புரவு செய்யும் பணிகள் தரவை மாவீரர் துயிலுமில்ல நிர்வாகத்தினரால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த துயிலும் இல்லங்களை யாரும் நிதி திரட்டும் செயற்பாடுகளாக மாற்ற வேண்டாம். இது மாவீரர் குடும்பங்களுக்கு முக்கியமான நாள். இதனை அவர்களை பார்த்துக் கொள்வார்கள் என ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். பதுளை மாவட்ட சந்தைகளில் 1 கிலோகிராம் தேசிக்காய் 3000 ரூபாய் என வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். தேசிக்காயின் அறுவடை குறைவாக இருப்பதும் தேவைக்கேற்ப விநியோகம் செய்ய முடியாததும் இந்த விலை உயர்வுக்கு காரணம் என வியாபாரிகள் மேலும் தெரிவித்துள்ளனர். பாடசாலைகளில் தரம் 6 முதல் 8 வரை கல்வி கற்கும் குடியுரிமை பாடத்தில் சட்டக்கல்வி தொடர்பான பாடப்பகுதியை இணைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் 6ஆம் தரத்தில் குடியுரிமை பாடத்தில் சட்டக்கல்வி 3ஆம் தவணை மாதிரியில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட திம்பிலி பகுதியில் யாருமற்ற வீட்டில் இருந்து ஐஸ் போதைப் பொருளுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். திடீர் நடவடிக்கையின் போது 22 வயதுடைய இளம் குடும்பஸ்தரிடமிருந்து 10 கிராம் ஐஸ் போதைப் பொருளும் அவருடைய 18 வயதுடைய மனைவியிடமிருந்து 80 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். அத்துடன் குறித்த வீட்டில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த 20 வயதுடைய இளம் பெண்ணிடமிருந்து 9 போதை மாத்திரைகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. நாட்டின் பல மாகாணங்கள் மற்றும் மாவட்டங்களுக்கு மின்னல் தாக்கம் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கிழக்கு, ஊவா, மத்திய மாகாணங்கள் மற்றும் பொலனறுவை, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பல இடங்களில் கடுமையான மின்னல் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்புள்ளதாகவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சின் ஊடக செயலாளர் சுரங்க லக்மல் செனவிரத்ன பதவி விலகியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவுடன் இணைந்து பணியாற்ற முடியாததால் அவர் பதவி விலகியுள்ளதாக ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த வாரத்துடன் ஒப்பிடும்போது நாட்டில் தங்கத்தின் விலை 5000 ரூபாவால் அதிகரித்துள்ளதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி காலை கொழும்பு ஹெட்டியார் தெரு தங்க சந்தையில் ஒரு பவுன் 22 கேரட் தங்கத்தின் விலை நேற்று 3,05,300 ரூபாய் என விலை நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் தற்போது 3,10,000 ரூபாவாக அதிகரித்துள்ளது.
நேற்று 3,30,000 ரூபாயாக காணப்பட்ட 24 கேரட் தங்கத்தின் விலை தற்போது 3,35,000 ரூபாயாக உயர்வடைந்துள்ளது. இலங்கை இராணுவத்தின் 76வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் இரத்த தானம் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலையில் இரத்த வங்கியில் நிலவும் இரத்த தட்டுப்பாட்டினை நிவர்த்தி செய்யும் வகையில் இராணுவத்தினர் இரத்த தானம் வழங்கியுள்ளனர். இலங்கை கடற்பரப்பிற்குள் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட 17 பாண்டிச்சேரி கடற்தொழிலாளர்களுக்கு 15ஆம் தேதி வரை விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பாண்டிச்சேரியை சேர்ந்த 17 கடற்தொழிலாளர்கள் நெடுந்தீவு கடற்பரப்பில் படகில் மீன்பிடியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த நேரம் கடற்படையினரால் அதிகாலை கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எல்லை தாண்டி கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு வவுனியா சிறையில் அடைக்கப்பட்டுள்ள 30 ராமேஸ்வரம் கடற்தொழிலாளர்களை உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்தி அவர்களது உறவினர்கள் கண்ணீருடன் கண்டன போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த போராட்டமானது ராமேஸ்வரம் மீன்பிடி அனுமதிச் சீட்டு வழங்கும் அலுவலகம் முன்பாக இடம்பெற்றுள்ளது. அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் முட்டையொன்றின் விலையை 10 ரூபாயினால் குறைக்க தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன்படி பெரிய அளவிலான முட்டை உற்பத்தியாளர்களின் மாஃபியாவை நிறுத்தும் நோக்கில் முட்டைகளின் விலையை குறைக்க தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எல்லை தாண்டி கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு வவுனியா சிறையில் அடைக்கப்பட்டுள்ள 30 ராமேஸ்வரம் கடற்தொழிலாளர்களை உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்தி அவர்களது உறவினர்கள் கண்ணீருடன் கண்டன போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த போராட்டமானது ராமேஸ்வரம் மீன்பிடி அனுமதிச் சீட்டு வழங்கும் அலுவலகம் முன்பாக இடம்பெற்றுள்ளது. அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் முட்டையொன்றின் விலையை 10 ரூபாயினால் குறைக்க தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன்படி பெரிய அளவிலான முட்டை உற்பத்தியாளர்களின் மாஃபியாவை நிறுத்தும் நோக்கில் முட்டைகளின் விலையை குறைக்க தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.